எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குபேர அமாவாசையான இன்று இரவுக்குள் ஒரு கண்ணாடி டம்ளரில் இந்த ஐந்து பொருள்களை சேர்த்து வையுங்கள். பணவரவு நன்றாக இருக்கும், பண வறட்சியே இருக்காது, கடன் கட்டாயம் அடையும். எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், ஆனால் ஒரு பத்து தேதி இருபது தேதி ஆன உடனே நம்மளுக்கு இடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ கடிச்சிக்கோன்னு ஆயிடுது. கையில் காசு பணம் தங்க மாட்டேங்குது. ஏதாவது வீண் விரைய செலவு வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம அதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ நம்ம ஒரு விஷயம் செய்யலாம்னு நினைக்கிறோம், திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது, பணம் இல்லாதனால ச ஒரு சிலர், நான் ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறேன், வயசு பொண்ணு வச்சிருக்கிறேன்றாங்க. என்னம்மா கல்யாணம் பண்ணலையா? அந்த பொண்ணு கேட்குது என்கிட்ட, ஏம்மா எனக்கு இன்னும் கல்யாணம் பண்ணலன்னு கேட்குது, ஆனால் என்கிட்ட பணம் இல்லையே, நான் எப்படி கல்யாணம் பண்ணுவேன்னு என்கிட்டே சொல்லிட்டு போகிறாங்க. கஷ்டமாக இருக்குது அதெல்லாம் கேட்கும் பொழுது. அப்போ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இந்த இன்னைக்கு இன்னைக்கு ஒரு குபேர அமாவாசைன்னு சொல்கிறோம். இன்றைக்கி அமாவாசை தினத்தில் நம்ம முன்னோர்களை சாமி கும்பிட்டு முன்னோர்களை நினச்சி நம்மளுக்கு நம்ம வீட்டில் யார் யாருக்கெல்லாம் அமாவாசை கும்பிடுற பழக்கம் இருக்குதோ அவங்க எல்லாமே இன்றைக்கி அமாவாசை கும்பிட்டு பசுவுக்கு இந்த அகத்திக்கீரை கொடுத்து, அதுக்கப்புறம் வாழைப்பழம், அரிசி, பச்சரிசி சிலர் மாதம் மாதம் கூட கொடுப்பாங்க. ரொம்ப நல்லது அது. அது பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னால் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த சுப காரியங்கள் தள்ளி போகுதல் அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே நம்ம பித்து நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம நினச்சி எது ஒன்று பண்ணாலுமே நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும். நம்ம கையால் ஒரு அகத்திக்கீரை, நம்ம கையால் ஒரு வாழைப்பழம், உங்களால் என்ன முடியுதோ அதை வாங்கி நீங்கள் பசுவுக்கு கொடுங்க. எல்லாரும் தான் அகத்திக்கீரை கொடுக்குறாங்களே, நம்மளும் எப்படி கொடுக்கறதுன்னு நினைக்காதீங்க. அகத்திக்கீரை ஒரே ஒரு காம்பு சாப்பிட்டா கூட நம்மளுக்கு நல்லது. நம்மளுடைய பாவங்கள்லாம் நிவர்த்தி ஆகும், நம்மளுடைய கர்மாக்கள் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு முடியாதவங்க ஏழ்மையான நிலையில் இருக்கிறவங்களுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்சது சாப்பாடு வாங்கி கொடுங்க. இப்போ நான் இந்த விஷயம் இப்போ நீங்கள் நினைக்கலாம், அமாவாசைன்னா நம்ம இந்த பணத்துக்கான விஷயத்தை செய்யும் பொழுது நல்லா நிறைய நல்லா கவனித்து பாருங்கன்னா, மார்வாடிகள் நகை வச்சுக்கிற நகை நகைக்கடை வச்சுக்கிறவங்க, வட்டி கடை வச்சுக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் ஒரு பூஜை ஒன்று பண்ணுவாங்க. குபேர பூஜைன்னு சொல்லுவாங்க, அது பேர். மாலை நேரத்தில் செய்வாங்க அதை. மாலைனா ஒரு ஏழு மணி போல் செய்வாங்க. நம்மளும் அதே மாதிரி இரவுக்குள்ளே எத்தனை மணிக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அப்போவே இதை நான் சொல்கிறத செஞ்சு வைங்க. ஏன்னா ஒரு சிலர் இப்போ வந்து பணத்துக்கான விஷயத்த பணக்காரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பணம் நம்மளை விட்டு போகக்கூடாதுன்ற விஷயத்துக்காக நிறைய பூஜை புனஸ்காரங்கள்லாம் ஆள் வச்சு செய்வாங்க. நம்மளால் அதை செய்ய முடியாது. ரெண்டாவது அதுக்காக பணம் செலவு பண்ண முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தாயத்து தகடு அந்த மாதிரி எதனா வாங்கிட்டு வந்து வைக்கலான்னு பார்த்தாலும் அதுக்கும் நம்மளுக்கு பணம் செலவு பண்ணணும், அதுக்கு காசு பத்தாமல். அப்படி இருக்கும்பொழுது பண வறட்சி இல்லாமல் இருக்கும் இருக்கிறதுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் பின்பற்றுங்க.
இது நீங்கள் ஒரு அமாவாசைக்கு வச்சிங்கன்னா கூட போதும். அடுத்த அமாவாசைக்கு மொதல் நாள் கூட நம்ம எடுத்து அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கு நான் ஃபஸ்ட்டு முதல்ல இந்த அமாவாசை அன்னைக்கு இரவுக்குள்ளே, இப்போ நீங்கள் இன்றைக்கி நான் ராத்திரி நாளைக்கு தாம்மா இந்த வீடியோ மறுநாள் பார்க்குறேன் அப்படின்னா, வளர்பிறை இருக்கு இல்லைங்களா, மூன்றாம் பிறை அன்னைக்கு நீங்கள் இந்த விஷயத்தை செய்யுங்க. மிக மிக நல்லது நடக்கும். வீட்டில் பண வரவு கூடும். நான் அதுக்கு தான் கண்ணாடி டம்ளரில் வைங்கன்னு சொல்கிறேன். கண்ணாடி டம்ளரோ இல்லை பீங்கான் டம்ளர் மாதிரி இல்லை கிண்ணம் மாதிரியோ உங்ககிட்ட இருந்தால் கூட பீங்கான் பாத்திரத்தில் ஒரு சும்மா ஒரு கரண்டி எடுத்து ஸ்பூன் எடுத்து தட்டி பாருங்களேன். அதுமாரி கண்ணாடி பாத்திரத்தில் சும்மா தட்டி பாருங்களேன். அது நல்ல ஒரு வைப்ரேஷனை உண்டு பண்ணும். அந்த இடத்துல நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கும் நம்ம வீடு. அதனால தான் அந்த கண்ணாடி டம்ளரில் நான் வைக்க சொன்னேன். இப்போ நம்ம இது எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் வைக்கலாம். நம்ம வீட்டில் தென்மேற்கு மூலை தெரிஞ்சுதுன்னா அந்த தென்மேற்கு மூலையில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பூஜை நம்மளுடைய பீரோ இருக்கு இல்லைங்களா, பணம் வைக்கிற பீரோ, அந்த பீரோவுக்கு மேலே வைக்கலாம். இல்லை பீரோவுக்கு அடியில் இடம் இருந்தால் பீரோவுக்கு அடியில் வைக்கலாம். தென்மேற்கு மூலையில் நீங்கள் இந்த பீரோவை போட்டிருக்கீங்கன்னா அங்கே வைக்கலாம். அப்புறம் பணம் வைக்கிற இடத்துலையே கூட இதை நீங்கள் வைக்கலாம். இப்போ நீங்கள் கடை வச்சுருக்கீங்கன்னா அந்த கடையில் கூட இதை மாதிரி செஞ்சு வைக்கலாம். நல்லது. நான் இந்த இதில் நான் சொல்லியிருக்கிற அத்தனை விஷயமுமே நல்ல ஒரு பாசிட்டிவான பொருட்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். இதை சேர்த்து நம்ம வைக்கும் பொழுது அந்த இடத்துல பண வரவு கூடுறதை நன்றாக பார்க்கலாம். செய்யும் தொழிலே தெய்வம் என்ற மாதிரி தெ தொழிலுக்கேற்ற மரியாதையை நம்ம எப்பவுமே கொடுக்கணும். எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலைக்கு ஒரு மரியாதை, அந்த டயத்துக்கு போய் நிற்கிறது, அந்த டயத்துக்கு போய் அந்த வேலையை பார்க்கறதுனாலே நம்மளுக்கு அது ரெட்டிப்பு சம்பளமாகும், வேலை இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், ரெண்டாவது ப்ரொமோஷன் கிடைக்கும். எப்பவுமே வேலையும் கண்ணும் கருத்துமாக இருந்தாலும் நம்மளுக்கு நடப்பதெல்லாம் உண்மையாகவே இருக்கும். அதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து கொஞ்சோண்டு, என் பிள்ளைங்க எல்லாருக்குமே தெரியும், ஏன்னா எனக்கு என்னை கூப்பிடுறவங்க எல்லாருமே அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. அதனால் சொல்கிறேன், பிள்ளைங்க எல்லாருமே பெரியவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுங்க, ரொம்ப நல்லதே நடக்குங்க. நீங்கள் என்ன எதை செஞ்சாலும் நல்லதே நடக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்திருக்கிறேன். இந்த கண்ணாடி டம்ளரில் ஃபஸ்ட்டு என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. கல்லுப்பு ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஸ்ரீ குபேராய நமக, குபேராய நமகன்னு சொல்லிக்கிட்டே இந்த கல்லுப்பை போடுங்க. பூஜை அறையில் உக்காந்துக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கோங்க. நான் சொன்ன பொருளெல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லும் பொழுது இந்த மாதிரி ஓம் ஸ்ரீ குபேராய நமக, வேறு எந்த நினப்பும் இருக்க வேணாம், யாரை பற்றி நம்ம நினைக்க தேவையில்ல. நம்ம குடும்பத்தை மட்டும் நினைப்போம், நம்ம பிள்ளைங்களை நினைப்போம், நம்ம பிள்ளைக்குட்டியை நினச்சி நம்மளுடைய அண்ணன் தம்பிங்களை, நீங்கள் அண்ணன் தம்பி இருந்தால் அண்ணன் தம்பிங்களை நினச்சிக்கோங்க. அடுத்தது பச்சரிசி. பச்சரிசியை அதில் நம்ம கல்லுப்பு ஒரு ஒரு பாதி அளவு நான் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க, ஒரு பாதிக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். அதுக்கு மேலே பச்சரிசியை நிரப்பிக்கோங்க. இப்பையும் பச்சரிசினா என்ன, மகாலட்சுமி வசிக்கும் இடம். யா எல்லார் வீட்லேயுமே எப் நான் பச்சரிசியை சமைக்க மாட்டேன்றவங்க கூட ஒரு கிலோவாவது பச்சரிசி வாங்கி ஒரு டப்பாவில் கொட்டி நம்ம பூஜை அறையில், சாரி நம்மளுடைய சமையல் அறையில் வைங்க. நம்ம சமையல் அறையில் பச்சரிசி புழக்கம் இருந்துச்சுனாலே நம்ம வீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமியின் அம்சம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை. நீங்கள் நினைக்கலாம் என்னம்மா சர்க்கரையை ஆட் பண்ண சொல்கிறீங்கன்னு. சர்க்கரை எப்பவுமே நம்ம ஒன்று சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிறேன் போய் சர்க்கரை எடுத்துகிட்டு வான்னு தான் நம்ம சொல்லுவோம்.
அதே மாதிரி திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் லட்டு செய்கிறது கூட சர்க்கரை கலந்து தான் லட்டு செய்வாங்க. அதனால் அதில் வெல்லம்லாம் கலக்கிறது கிடையாது. அதனால் நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன்னு. இந்த சர்க்கரையை நீங்கள் வைக்க போடும் பொழுதே மனசு முழுவதும் சுக்கிரனை நினச்சிக்கோங்க, மகாலட்சுமி நினச்சிக்கோங்க, குபேரனை நினச்சிக்கோங்க. எனக்கு பண பிரச்சனை இல்லாமல் போக வேண்டும், கடன் அடைய வேண்டும், எனக்கு கடன் தான் கழுத்தை நெரிக்குது. அதுக்கு மேலே பச்சரிசி, அதுக்கு மேலே கல்லுப்பு. இப்போ நான் முதல்ல என்ன போட்டேன்? முதல்ல கல்லுப்பு போட்டேன், அதுக்கு மேலே பச்சரிசி போட்டேன், அதுக்கு மேலே சர்க்கரை போட்டேன், அதுக்கு மேலே அரிசி போட்டேன், அதுக்கு மேலே திருப்பவும் கல்லுப்பு. இதை மாதிரி போட்டு நிரப்பிடணும் அந்த டம்ளரை. நீங்கள் ரொம்ப பெருசாலாம் வச்சுக்க தேவையில்ல. ஒரு பீங்கான் பாத்திரம் இருந்தாலும் ஓகே தான், இல்லை கண்ணாடி பவுல் மாதிரி இருக்குமானாலும் ஓகே தான், அதில் கூட செய்யுங்க. அதில் பண்ணிவிட்டு இந்த கல்லுப்பு அதில் போட்டுட்டு மனசு முழுவதும் ஏழுமலையான கூட நினச்சி, யாரெல்லாம் நினச்சா உங்களுக்கு கடன் அடையும் நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஈஸ்வரனை நினச்சிக்கோங்க, யாரை வேணாலும் நினச்சிக்கோங்க, அங்காளம்மாவை நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு அந்த கல்லுப்பு மேலே ஒரு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சளாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த இடத்துல ஐஸ்வர்யம் பெருகணும் தான் நம்ம இதை செய்ய போகிறோம். பண வறட்சி இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது, வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை நம்ம செய்கிறோம். அதுக்கு மேலே குங்குமம் இதை வச்சுட்டு மன முருக வேண்டிக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி அந்த இடத்துல இந்த பூஜை அறையிலே வச்சாலும் அது உங்கள் இஷ்டம். இல்லை நான் வந்து குபேர மூலையில் வைக்கிறமானா ரொம்ப அருமை, குபேர மூலையில் இதை வச்சிடலாம். எறும்பு வருமானு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சாக் பீஸால். இப்போ நீங்கள் கேட்கலாம், எறும்புக்கு வந்து சர்க்கரை போட்டால் நம்ம துன்பம் குறையும்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏம்மா எறும்பு இது இதில் எறும்பு மொய்க்கக்கூடாது. எப்போவுமே நம்ம வீட்டில் எறும்பு மொய்க்கக்கூடாது. ஓரமாக எங்கனாவது சர்க்கரை போட்டுடலாம். அதுக்கு மேலே ஒத்த ரூபா நாணயம் வச்சுருக்கேன். ஓரமாக எங்கேயாவது இந்த காம்பவுண்ட் செவத்துக்கு ஓரமாக போடணும். அது கூட ஒரு விரலி மஞ்சள். இது எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா பணத்தை இழுக்கும் தன்மை, பணத்தை வசியம் பண்ணும் தன்மை கொண்டது. நீங்கள் முழு நம்பிக்கையோடு இதை செய்யும்போது நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க, அம்மா நீங்கள் சொல்கிறத நான் செஞ்சேன், எனக்கு நல்லது நடந்துச்சின்னு. அதனால் நீங்கள் என்னை என்னுடைய பேச்சை நீங்கள் கொஞ்சம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை வரும். நம்பிக்கையோடு அதுக்கு மேலே மல்லிகைப்பூ, மனம் மிகுந்த மல்லிகைப்பூ இருக்கிற இடத்துல மகாலட்சுமி வாசம் நித்தம் இருக்கும். அதனால் மல்லிகைப்பூ கிடைக்கும் போது மாதிரி இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.